Hi friends, welcome back to Mom's Kitchen Rithi. இன்றைக்கி கோதுமை ரவையில் எப்படி சூப்பராக கிச்சடி செய்யலான்னு பார்க்கலாம். நல்லா கம கமன்னு வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஸ்பைசஸ் ஐட்டம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பட்டை, ஸ்டாரனீஸ், கிராம்பு, சோம்பு கொஞ்சம் சேர்த்துட்டு அதோட ஒரு பிரிஞ்சி இலையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்க்குறப்ப நல்ல வாசனையாக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கின பிறகு ரெண்டு பச்சை மிளகா வந்து கீரி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதே போல் ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின பிறகு ஒரு கப்பு வந்து பட்டாணி எடுத்துக்கலாம். பச்சை பட்டாணி, காஞ்ச பட்டாணி எது வேணால் எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த வெள்ளை பட்டாணி வந்து ஊற வச்சு முளை கட்டி வச்சுருக்கேன். அதை ஒரு கப் சேர்த்துருக்கேன். அதோடு ஒரு கப் கேரட், ஒரு கப்பு பீன்ஸ் இதெல்லாம் சேர்த்து நல்லா இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம காய் என்ன வேணால் சேர்த்துக்கலாம், அது நம்ம இஷ்டம்தான். அதோட கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஆஃப் டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது காயோடு சேர்த்து இந்த மசாலா வதங்குறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதோட இன்றைக்கி நான் ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன், கோதுமை ரவை. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த காய் ரவை எல்லாம் நல்லா வதங்கட்டும். இது மாதிரி நம்ம கொஞ்சம் வதக்கி செய்கிறப்ப சீக்கிரமாகவும் வெந்துடும், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். அதோடு சேர்த்து நாலு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம அஞ்சு கப்பு கூட சேர்த்துக்கலாம். இந்த கோதுமை ரவைக்கு தண்ணி ரொம்ப கேட்கும், அதனால் நான் அஞ்சு கப்பு கிட்ட கூட சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா சேர்க்குறப்ப அது நல்லா வெந்து வரும். நம்ம ஒரு மூணு கப்பு சேர்த்தோன்னா அந்த அளவுக்கு வேகாது. அதனால் நீங்கள் எந்த கப்பு அளவுக்கு எடுக்கிறீங்களோ கோதுமை ரவை அதே அளவுக்கு வந்து ஒரு அஞ்சு கப்பு சேர்த்துக்கோங்க, அதே கரெக்டாக இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி தூவி நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். மீடியம் சிம்மில் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் அழகாக சூப்பராக வெந்து வந்துடும் இது. அதுக்குள்ளே இதுக்கு நம்ம ஒரு தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம். ரெண்டு சில் தேங்காய் எடுத்திருக்கேன். அதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து உடச்சக்கல்ல சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகா, தேவையான உப்பு சேர்த்து நம்ம இந்த சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கோதுமை கிச்சடிக்கு வந்து சட்னி வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சும்மாவே சாப்பிடலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். சட்னிக்கு தாளிப்பும் சேர்த்துடலாம்.
கிச்சடி சூப்பராக வெந்து வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றி அழகாக சூப்பராக நல்லா மணல் மணலாக வெந்து வந்திருக்கு. இது மாதிரி ஸ்டேஜில் வந்த பிறகு நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். காயெல்லாம் சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இந்த கிச்சடியை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம காயோடு சேர்த்து சாப்பிட்றப்ப நல்ல ஹெல்த்தி ஃபுட் இது. டயபெட்டிஸ் பேஷண்ட்டு, வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இவங்க எல்லாமே இதை நல்லா சாப்பிடலாம். நல்ல ஃபில்லிங்காகவும் இருக்கும். இந்த சாட்டர்டே உங்கள் ஃபேமிலிக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.